Praise the Lord. இந்த நாள்ல ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை தேனிலும் மதுரமான வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. எபிரேய புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாய் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவருக்கோ நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு தெரியாத, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியாத இந்த உலகத்துல ஒரு காரியம் இல்லை. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய எதிர்பார்ப்பு சகலமும் அவருக்கு தெரியுங்க. உங்களுடைய விண்ணப்பம் அவரிடத்துல வைங்க. இந்த நாளிலே சகலமும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். காரணம், அவருக்கு தெரியாத இந்த உலகத்துல ஒரு சிருஷ்டியும் இல்லை. சகலமும் அவருக்கு முன்பாக வெளியரங்கமா இருக்குது என்று சொல்லுகிறது. அப்படியாக நமக்குள்ள மறைபொருளான காரியம் ஒன்றுமே இல்லை. தேவன் கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கார். இன்றைக்கு உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கேட்கப்படும். அவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.